Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து இணைப்பு கல்லூரிகள்ல முறைகேடா வந்து பணியில் சேர்ந்த பேராசிரியர்கள் மீது அறப்போர் இயக்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரும் வந்து இந்த குற்றச்சாட்டு ஆமா ஆமா நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு நேத்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்பா பேசுறதுக்காக அறப்போர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல இந்த முறைகேடோட தொடக்கத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? எங்க இருந்து நீங்க இதை ஆரம்பிச்சீங்க?
இந்த முறைகேடானது வந்து ஒரு காமன் நாலேஜ்ல ஏற்கனவே பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதாவது தெரிஞ்ச ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல வந்து கல்லூரிகள் வந்து தரமா இல்லை, இன்ஜினியரிங் கல்லூரிகள் தரமாக இல்லை, பல கல்லூரிகள்ல வந்து லேப் ஃபெசிலிட்டி இல்லை, பல கல்லூரிகள்ல வந்து போதுமான அளவுக்கு டீச்சிங் ஸ்டாஃப் இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து கேள்விப்படக்கூடிய ஒன்றுதான். பல படங்கள் கூட எடுக்கப்பட்டது. இந்த மெடிக்கல் காலேஜ் எல்லாம் இப்போ வந்து ஆட்கள் இல்லை அப்படின்னு படங்கள்லாம் கூட நிறைய வெளியே வந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து உள்ள இருக்கக்கூடியவர்கள் சொல்லும் பொழுது இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னும் பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து அதற்கு கீழே வரக்கூடிய பொறியியல் கல்லூரி கிட்டத்தட்ட 480 கல்லூரிகள் அவர்களுக்கு கீழே அஃபிலியேஷன் உள்ள கல்லூரிகள் வருது. இன்ஜினியரிங் கல்லூரிகள் மட்டுமே 430 தாண்டுகிறது. அப்ப இந்த கல்லூரிகள்ல யாரெல்லாம் ஒவ்வொரு கல்லூரியிலும் பணிபுரிகிறார்கள் ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டியாக அப்படிங்கிற தகவலை அவர்கள் வந்து கல்லூரியை வந்து அனுப்ப சொல்லி அது வெரிஃபை செய்து அவங்களுடைய இணையதளத்துல CAI என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய centre for affiliation of institutions Anna பல்கலைக்கழகத்துக்கு கீழே வருது. இவங்க தான் போய் ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் ஒவ்வொரு வருஷமும் இன்ஸ்பெக்ஷன் டீம் போய் வெரிஃபை பண்ணி ஆமாம் இந்த ஃபேக்கல்ட்டி இங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்லி அந்த ஃபேக்கல்ட்டி லிஸ்டை வந்து கடைசியாக அப்ரூவ் செய்யும் பொழுது அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்றாங்க. ஸோ அந்த டேட்டாலேருந்து தான் நாங்கள் இதை துவங்குகிறோம். அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரியிலும் இவர்கள் போய் வெரிஃபை பண்ண அந்த faculty full time faculty members லிஸ்ட்டை எடுத்து அந்த லிஸ்ட்ல அக்ராஸ் காலேஜஸ் யாரெல்லாம் இருக்கிறாங்க ஒரே மாதிரியாக, அதாவது நாங்கள் எப்படி இதை சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஒரே பேரு ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை எடுத்து அதை கம்பேர் பண்ணி இருவரும் ஒன்றுதானா அப்படிங்கிறத போட்டோ மேட்ச் பண்றது. ஸோ இதை வந்து செய்து இதற்கு பிறகு நாங்கள் வந்து என்ன செய்தோம் அப்படின்னு சொன்னா அது இரண்டு லெவல் ஆஃப் வெரிஃபிகேஷன். ஒரு செட் ஆஃப் டீம் அதை டெஸ்ட் பண்ண செக் பண்றாங்க. அதற்கு பிறகு அடுத்த செட் ஆஃப் டீம் இது செய்ததுக்கு சரிதானா அப்படிங்கிறத செக் பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் இரண்டாவது லெவல்ல ஒரு ஃபைனல் வெரிஃபிகேஷனும் செய்து இது மூன்று லெவல்ல செய்த பிறகு நாங்கள் வந்து அதை வந்து வெளியிடுறோம். அதுல வந்து நாங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் 224 கல்லூரிகள்ல ஒரு சமயத்துல ஒரே பேராசிரியர் ஒரு கல்லூரிக்கு மேல பல கல்லூரிகள்ல இடம்பெற்றிருக்கக்கூடியது நடந்திருக்கிறது. 224 கல்லூரிகள்ல இது நடந்திருக்கு. இது போன்ற 353 பேராசிரியர்கள் அவர்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் தாங்கள் முழு நேர பணியாளர்களாக வேலை செய்வதாக அந்த காலேஜ்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் எங்களால் பார்க்க முடிந்தது. இன்ஃபேக்ட் ஒரு சில பேர்லாம் 11 இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய உதாரணங்களை நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப இது எல்லாமே எதற்காக அப்படின்னு சொன்னா, அந்த காலேஜ் வந்து அந்த PhD படித்தவர்களை வைக்காமல் PhD படித்தவர்களுக்கு பதிலாக அந்த ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் போது மட்டும் ஏமாற்றுவதற்காக அவர்களை முன்னிறுத்தி, இல்ல அவர்கள் வேற ஒரு காலேஜில் வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, அவங்களை அன்னைக்கு மட்டும் இன்ஸ்பெக்ஷனுக்கு வர வச்சுட்டு கணக்கு காண்பித்து எங்களிடம் இந்த மாதிரி PhD படித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு ஏமாற்றி அதன் மூலமாக ஒரு அஃபிலியேஷனை அண்ணா யூனிவர்சிட்டியில் வாங்கி இது ஒரு நல்ல காலேஜ் நினைச்சு பல பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் போவாங்க. கடைசியில் அங்க போய் பார்த்தா அந்த ஃபேக்கல்ட்டியே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இப்படி சிஸ்டமேட்டிக்கா நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் இப்ப தற்பொழுது புகாராக கொடுத்துருக்கிறோம்.
நீங்க கொடுத்த எண்ணிக்கையில 353 பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சொல்றப்போ 189 பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த எண்ணிக்கையில உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு ஏதாவது இருக்குதுங்களா?
இல்ல, வைஸ் சான்சலர் இப்ப துணைவேந்தர் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. துணைவேந்தர் கொடுத்த பதில்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அப்படின்னா, அவர் வந்து 2023-24 டேட்டாவை நாங்கள் எடுத்து அனலைஸ் செய்து இன்று இந்த முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத புகாரா கொடுத்திருக்கிறோம். இப்ப 24-25 தற்பொழுது அந்த இன்ஸ்பெக்ஷன் கடந்த மாதம் நடந்திருக்கும். அப்போ இந்த இன்ஸ்பெக்ஷனுடைய டேட்டா வந்து அவங்க கிட்ட இருக்கு, இன்னும் அவங்க அதை வெளியிடல. அந்த டேட்டால வந்து வைஸ் சான்சலர் செக் பண்ணிருக்கிறாங்க. அப்ப செக் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரே பேராசிரியர் 3 இடத்துல வேலை பார்க்கறது, 4 இடத்துல வேலை பார்க்கறது, அந்த மாதிரி 2 இடத்துல வேலை பார்க்கறத அவங்க வந்து வித்ஹோல்ட் பண்ணிருக்கிறாங்க. அது வந்து எவ்வளவுன்னு சொல்லல. பட் 3ல இருந்து 30 இடங்கள் வரைக்கும் வேலை பார்ப்பவர்கள் இந்த ஆண்டு அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணதுடைய நம்பர் வந்து 2 வகையாக சொல்லப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் அவர் சொல்லும்போது 189 சொல்லியிருக்கிறாரு. பட் நியூஸ் பேப்பர்ல வரும்போது 211 ப்ரொஃபசர்ஸ் அப்படின்னு சொல்லி 2500 இடங்கள்ல ஃபில் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு நாளிதழ்கள்ல வந்திருக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. அது 2024-25க்கான தகவலாக பார்க்கிறோம். அப்ப இது இன்னும் மோசமாக அவரே சொல்லியிருக்கிறாரு, போன ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் அதிகப்படியாக ஏமாற்று வேலை நடந்திருக்கிறது, வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதை பார்க்கிறோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இது போன்ற ஏமாற்று வேலை செய்யும் பொழுது அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை, அதை யாரும் பார்க்கவில்லை, அதன் மீது யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னா அவங்க இன்னும் பிரேசனா ஓப்பனா இது போன்ற முறைகேடுகள்ல ஈடுபடுவதை பார்க்க முடியுது. இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க சொல்வது அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம். இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துறை இன்ஸ்பெக்ஷன் டீம் போறாங்கன்னா, இப்ப நீங்களும் நானும் இன்ஸ்பெக்ஷன் போனோம்னா என்ன பண்ணுவோம், அங்க போயிட்டு அங்க பேராசிரியர்களுடைய ஒரிஜினல் வெரிஃபை பண்றது மட்டும் இல்ல, அந்த பேராசிரியர் அங்க வேலை செய்கிறாராங்கிறது செக் பண்றது இன்ஸ்பெக்ஷன் டீமுடைய வேலை. அப்ப அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் என்ன பண்ணணும், இவர் இங்க வேலை பார்த்தாருங்கிறதுக்காக நீங்க சம்பளம் கிரெடிட் பண்ணிருப்பீங்கல்ல, அந்த ப்ரூஃபை காட்டுங்க, பிஎஃப் வந்து 6 மாதம் கட்டினதுக்கான ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்கனாலே இவர்கள் இந்த இடத்திலேயே வேலை செய்யாதவர்கள்னு தெரிஞ்சிருக்கும். இன்ஃபேக்ட் நாங்க வந்து நீங்க இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாங்கள் நம்ம கண்டுபிடிச்சது வந்து ஒரு பேராசிரியர் 3 கல்லூரிகள்ல கணக்கு காமிச்சது, 4 கல்லூரிகள் கணக்கு காமிச்சதெல்லாம் நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா நிறைய இடங்கள்ல பேராசிரியர் இல்லாம ஒரே ஒரு இடத்துல ஒருத்தர் பேராசிரியர்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாட்டி கூட வச்சிருந்திருக்கலாம். அவர் மற்ற காலேஜ்ல கணக்கு காமிச்சிருக்கோம்னா ஒரு காலேஜ்ல மட்டும் கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா அவர் அங்க வேலை செய்யாதவராகவே இருப்பாரு. அதெல்லாம் இன்னும் தகவல்கள் வெளியவே வரல. அதெல்லாம் இன்னும் செக் பண்ண, அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளா பிஎஃப் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்த்தாங்கனாலே, கல்லூரிகள்ல அவங்களோட பிஎஃப் ஸ்டேட்மெண்ட்டை சப்மிட் பண்ண சொன்னாங்கனாலே தெரிஞ்சிடும் யார் யாருக்கு பிஎஃப் பே பண்றாங்க, அப்ப யார் யாரெல்லாம் ஃபுல் டைம் ஃபேக்கல்டி மெம்பர் என்பது உட்கார்ந்த இடத்துல இருந்து annauniversity கண்டுபிடிக்க முடியும். இன்ஃபேக்ட் இந்த டேட்டா எல்லாமே நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறது annauniversity டேட்டால இருந்து தான். அவர்களே இந்த வெரிஃபிகேஷனை பண்ணியிருந்தாங்க இவ்வளவு வருஷமா அப்படின்னு சொன்னா அவர்களே எளிதாக கம்பேர் பண்ணி இவ்வளவு ஃப்ராட் நடக்குதுங்கிறத முன்பே கண்டுபிடித்திருக்க வேண்டும்.
துணைவேந்தர் சொல்றப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆதார் எண் ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து ஒவ்வொரு ஆதார் எண் கொடுத்திருக்காங்க. அதுதான் இந்த குழப்பத்துக்கு காரணம். அதனாலதான் வந்து கரெக்டா வெரிஃபை பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல, இது ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு சாக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏனென்றால் ஆதார் எண் அவர்கள் மாற்றி கொடுத்தால் கூட உங்க சிஸ்டம்ல வந்து எதை நீங்க வந்து வெரிஃபை பண்ண போறீங்கிறதுல நீங்க கிளியரா இருக்கணும். அப்ப நான் அதனால தான் சொல்றேன், இந்த டிசைனே வந்து ஃப்ராட் செய்யக்கூடிய டிசைன் வந்து இதுல இருக்கு ஒட்டுமொத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு. நாம ஒரு சிஸ்டம் டிசைன் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு annauniversity கேட்கறாங்கன்னு சொன்னா அவர்கள் AICTE உடைய ஃபேக்கல்டி ஐடி கேட்கறாங்க. அது ஒரு unique ID apart from Aadhaar. அப்போ அந்த AICTE உடைய யூனிக் ஐடி பல பேர் வந்து ஃபில்லே பண்ணல. சும்மா AIU அது ஒரு இப்ப 11 டிஜிட் இருக்குன்னு சொன்னா அந்த 11 டிஜிட்டையோ இதையோ ஃபில் பண்ணாம சும்மா AIU ANU இஷ்டத்துக்கு அவங்க போட்டிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நீங்க போட்டீங்கன்னா உள்ளேயே அது உள்ளீடு செய்யவே முடியாத அளவுக்கு தான் உங்க சாஃப்ட்வேர் இருக்கணும். அப்போ வேலிடான ஒரு AICTE faculty ஐடியை போட்டாதானே அது உள்ள வந்து உங்களுக்கு அக்செப்டே பண்ணணும். அப்ப அப்படிதானே சிஸ்டமே இருக்கணும் உங்களுக்கு. அப்ப அப்படிப்பட்ட சிஸ்டமே இல்லாதது மாதிரி நீங்க சாஃப்ட்வேர் வச்சிருக்கிறீங்கனாலே அதோடைய அர்த்தம் என்னன்னா, அது இந்த மாதிரி என்ன பண்ணாலும் இப்ப ஆதார் எண் வந்து மாற்றி கொடுத்தாலும் அது அக்செப்ட் பண்ணிக்கும். AICTE faculty ID ஆக்சுவலா ஃபேக்கல்டி ஐடியை போடாம ஏதோ ஒண்ணு போட்டாலும் அக்செப்ட் பண்ணிக்கும்ன்ற மாதிரி உங்க சாஃப்ட்வேர் இருந்ததுன்னு சொன்னா அது ஒரு பிரச்சனை. இரண்டாவது, ஒருவேளை சாஃப்ட்வேர்ல அந்த பிரச்சனை இருந்தாலும் அடுத்தபடியாக நீங்க ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல. அப்ப அவருக்கு அப்லோட் பண்ணியிருக்கிற ஆதார் ஐடியோ இல்ல ஃபேக்கல்டி ஐடியோ இதெல்லாம் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் நம்பர்ஸ் தானா, உண்மையிலேயே அந்த எண்கள் எல்லாம் இருக்கிறதா, அது அவர்கள் பேர்ல தான் இருக்கிறதாங்கிற வெரிஃபிகேஷனை அவங்க அந்த ஏஐசிடிஇ ஃபேக்கல்டி ஐடியோட செஞ்சிருந்தாங்கன்னாலும் அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ப்ராசஸும் அவங்களும் செய்யல, ஏஐசிடியும் செய்யல. ஏஐசிடியும் 5% ஒவ்வொரு ஆண்டும் அவங்க ரேண்டமா விசிட் பண்றாங்க. அவர்கள் இதை செக் செய்திருந்தாலும் அவர்களும் கண்டுபிடித்திருக்கலாம். அவங்களும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா செய்யலாம்.
இப்போ உங்களுடைய புகார் வந்ததுக்கு அப்புறமா வந்து இது தொடர்பா விசாரணை கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆளுநர் அவர்களும் வந்து அறிக்கையெல்லாம் கேட்டிருக்காரு. இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து உங்களுக்கு வரவேற்கக்கூடியதா இருக்குதுங்களா?
ஒரு விஷயம் இது போன்ற ஊழல் ஆர் முறைகேடோ நடக்கும் பொழுது நம்ம ரொம்ப முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டியது என்னவென்றால் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான எதிர்பார்ப்பு. அது போன்ற எந்த ஒரு நடவடிக்கை வரும்பொழுதும் அது வரவேற்க வேண்டிய ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு ஆளுநர் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாருன்னு கேள்விப்படுறோம், அமைச்சர் பொன்முடி ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாருன்னு நியூஸ் பேப்பர்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வைஸ் சான்சலர் வந்து நாங்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றோம், ஏஐசிடிலேருந்து ஒருத்தர் இருப்பாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் ரொம்ப முக்கியமாக துரிதமாக அந்த அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் செய்யப்பட வேண்டும். அது யார் தவறு செய்ய, அது வெறும் கல்லூரிகள் பேராசிரியர்கள் மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பொது ஊழியர்கள் யார் இந்த தவறில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாமும் இதில் கவர் செய்யப்பட வேண்டும், பார்க்கப்பட வேண்டும், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கிறோம். மேலும் இது போன்ற ஒன்று இனி நடைபெறாம இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுல வைஸ் சான்சலர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த டிரான்ஸ்பரன்சி இருந்ததுனாலதான் அறப்போர் இயக்கத்தினால இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வர முடிந்தது. அப்போ அந்த டிரான்ஸ்பரன்சி நாங்க இது டிரான்ஸ்பரண்டா வைத்திருப்பதன் காரணமே இதுதான் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாரு. அதுவும் வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். அந்த டிரான்ஸ்பரன்சிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பல அண்ணா பல்கலைக்கழகத்தை தவிர மற்ற இடங்கள்ல ஈவன் மெடிக்கல்ல கூட இதெல்லாம் நிறைய நடக்குதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஆனா அதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை. சோ இன்னைக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி இருப்பதால் தான் இது போன்ற முறைகேடுகள் வெளிவருது. அதனால ஊழலை ஒழிக்க வேண்டும், முறைகேடுகள் ஒழிய வேண்டும் என்றால் வெளிப்படைத்தன்மை மிக மிக அவசியம். சோ அந்த வெளிப்படைத்தன்மை வைத்ததற்காக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து நம்ம வந்து வரவேற்கலாம். ஆனால் அந்த வெளிப்படைத்தன்மை இருந்தும் கூட அவங்க கிட்டயே அந்த டேட்டா இருந்தும் கூட அது மேல நடவடிக்கையே எடுக்கல அப்படிங்கிறது கேள்விக்குறியானது. இனி அதே மாதிரி ஒன்ஸ் வெளிப்படைத்தன்மையோட இந்த தகவல்கள்லாம் வெளிவந்தது பிறகு பொறுப்புடைமை, அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்றது எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். இது வெறும் ஒரு ஐவாஷாக நாங்க ஒரு என்கொயரி கமிட்டி அமைக்கிறோம், நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அரசாங்கங்கள்ல கமிஷன் அமைக்கிறோம், கமிட்டி அமைக்கிறோங்கிறது மாறி மாறி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி வெறும் ஒரு ஐவாஷாக இல்லாமல் உண்மையிலேயே தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போதுதான் இது ஒரு டிட்டரண்டாக, இந்த சிஸ்டம்ல ஒரு டிட்டரண்ட் என்னவா இருக்கும்னா, யார் தவறு செய்தார்களோ அவர்களுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கு தவறு ப்ரூவ் செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அது டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனா இருக்கலாம், கிரிமினல் ஆக்ஷனாக இருக்கலாம். இது போன்ற பல வழிகளில் ப்ரொபோர்ஷனேட்டா அவர்கள் செய்த தவறுக்கு ஏற்றாற்போல் அவர்கள் மீது அந்த நடவடிக்கை பாய வேண்டும். அப்படி பாயும் போதுதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ரொம்ப முக்கியமா அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேஷன் அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் ரொம்ப நம்பக்கூடிய ஒன்று, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நம்பக்கூடிய ஒன்று. ஏஐசிடி அஃபிலியேஷன் இருக்கு, annauniversity அஃபிலியேஷன் இருக்குன்னா இந்த காலேஜ் நல்ல காலேஜாக இருக்கும், நாம் போய் சேரலாம் என்ற நம்பிக்கையோட போய் சேர்றாங்க. அந்த நம்பிக்கைக்கு செய்யப்படக்கூடிய துரோகம் தான் இது போன்ற முறைகேடுகள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அங்க ஃபேக்கல்ட்டியே இல்லாமல் இருப்பது போல் கணக்கு காண்பிப்பது அப்படிங்கிறது அந்த பெற்றோர்களும் மாணவர்களும் வைக்கக்கூடிய நம்பிக்கைக்கு செய்யக்கூடிய துரோகம். அப்போ இது வந்து மாணவர்களுடைய கல்வி தரத்தையே பாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. அந்த கல்வித்தரம் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அந்த கல்வித்தரத்தோடு மாணவர்கள் வந்து ஒரு பொறியியல் படிப்பை பயில்வதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மிக மிக முக்கியமான வேலையாக நாங்கள் பார்க்கிறோம்.
ஸோ நீங்க இங்க சிஸ்டம் கரெக்டா இருக்கு, அதனுடைய எக்ஸிகியூஷன் இன்னும் கொஞ்சம் கிளியரா இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்றீங்க. அந்த டிரான்ஸ்பரன்சி வந்து நமக்கு
சிஸ்டம்லயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆமா, சிஸ்டம்லயே ப்ராப்ளம் இருக்கு. நான் அதான் சொல்றேன், இப்ப சிஸ்டம்லயே இந்த டிசைனே ஒரு ப்ராப்ளம் சொல்றேன் நான். டிரான்ஸ்பரன்சி is good, ஆனால் அதை தாண்டி இப்ப நீங்க வெரிஃபிகேஷனுக்கு போகும் பொழுது சிஸ்டம்ல எப்படி இருக்கணும், நீங்க வந்து பிஎஃப் வந்து கணக்கு கேட்கணும். அங்க போகும்போது வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது பிஎஃப் கேட்கணும், சேலரி சர்டிபிகேட் கேட்கணும். நீங்க ஏன் அது கேட்கற மாதிரி நீங்க உங்க சிஸ்டம்லயே இல்லைன்னு நான் கேட்கறேன். இப்போ நார்மலாவே நீங்களும் நானும் போனா அது வந்து ஒருத்தர் வெரிஃபை பண்ணணும்னா ஒரு காலேஜ் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேணும்ட்டே ஆளே இல்லாத போது ஆளை கொண்டு வரணும்னா ஒரு டிப்டாப்பா ஒரு இப்ப 10 பேரை லோக்கல்ல இருக்கிறவங்க, பிஇ படிச்சவங்க சில பேரை, எம்இ படிச்சவங்க சில பேரை, பிஹெச்டி படிச்சவங்கள காசு கொடுத்து கூட்டு வந்து நிப்பாட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஸ் இன்ஸ்பெக்ஷன் டீம் நீங்க போறீங்க, நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, என்ன ஆஸ் ஒரு காமன் சென்ஸை நான் பயன்படுத்தினேன்னா நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, நான் சேலரி சர்டிபிகேட் கேட்பேன், நான் பிஎஃப் கேட்பேன், அந்த சர்டிபிகேட் அவங்க வச்சிருக்கிற சர்டிபிகேட் ஒரிஜினல் தானாங்கிறத வெரிஃபை பண்ணுவேன். அப்போ இதை நான் பண்ணனாலே அந்த இடத்துல அவர்கள் வேலை செய்கிறார்களா என்று தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சிலது இன்டராக்ட் பண்ணனாலே அந்த ப்ரொஃபசர் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியும். ஸோ இது வந்து ஒரு காமன் பேசிக் நாலேஜ். இப்போ இந்த நாலேஜ் இருக்குல்ல, இந்த பேசிக் காமன் சென்ஸை நீங்க சிஸ்டத்துடைய வடிவத்துல கொண்டு வரணுமா இல்லையா, அவர்கள் போய் செக் பண்ணக்கூடிய மெக்கானிசம்ல இதெல்லாம் இருக்கணுங்கிறத இன்ஷூர் பண்ணணுமா இல்லையா?
இப்போ மற்ற கல்லூரிகள்லயும், அதாவது இப்ப மருத்துவ கல்லூரிகள்லயோ இல்ல கலை அறிவியல் கல்லூரிகள்லயோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கேள்விப்படுறோம், நிறைய கேள்விப்படுறோம். இன்ஃபேக்ட் வந்து நாங்க இது வெளியிட்டவுடன் கூட பல பேர் வந்து மெடிக்கல்ல இது நிறைய நடக்குது, இந்த மெடிசன்ல நிறைய நடக்குது, அப்புறம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லயும் இது நடக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாமல் மற்றும் வேற பல மாநிலங்கள்லயும் இது நடக்குது அப்படிங்கறது சொல்றாங்க. இன்ஃபேக்ட் எங்களுக்கு சொன்னாங்க, இங்கே இன்னொரு மாநிலத்துக்குலாம் கூட போயிட்டு வராங்க அப்படிங்கறதெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சு ப்ரொஃபசர்ஸ் அங்கங்க காலேஜ்ல கணக்கு காமிக்கிறதுக்குலாம் போயிட்டு வராங்க, ஈவன் மற்ற மாநிலங்களுக்கு கூட போயிட்டு வராங்கன்றலாம் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் இது I think இது ஓவரால் ஒரு ஒரு can of warm தான் சொன்னேன். இது வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இது த்ரூ அவுட் the country பல இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஸோ ஏஐசிடிஇ வந்து இதை சீரியஸா, ஏஐசிடிஇ இது சீரியஸா எடுத்து அவர்கள் வந்து அது போன்று செய்யக்கூடிய கல்லூரிகளுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா அவங்கள வந்து டிபார் பண்றதாக இருக்கட்டும், இது போன்ற தவறில் ஈடுபடக்கூடிய அந்த பேராசிரியர்களை வந்து ஏஐசிடிஇ அக்ரெடிட்டட் யூனிவர்சிட்டிஸ்ல டீச்சிங் பண்றதுல இருந்து டிபார் பண்றதாக இருக்கட்டும், இது எல்லாமே மிக மிக அவசியம். இது போன்ற துரிதமான நடவடிக்கைகள் தான் ஒரு கான்பிடன்ஸை வந்து நமக்கு மீட்டெடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ கமிட்டி அமைச்சிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நிச்சயமா வந்து இந்த வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு டிப் ஆஃப் ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா ஒரு விழிப்புணர்வா இருக்கும். இந்த பிரச்சனை வந்து பெரிய பூதாகரமான பிரச்சனைகளுக்கான ஒரு தொடக்கமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். உங்களுடைய நேரங்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.